அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மார்கழி திருப்பாவை இரண்டாம் நாள் சிந்தனையாக வையத்து வாழ்வீர்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலி நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயுமாறில் நீ உகந்தேலோரியும் பாவாய். வையத்து வாழ்வீர்கள், இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்களே. ஏனென்றால் வாழ்க்கை என்பது வேறு, பிழைப்பு என்பது வேறு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றார் திருவள்ளுவர். ஆக நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். நம்மில் சிலர் பிழைத்து கொண்டும் இருக்கின்றோம். ஆக வையத்திலே வாழக்கூடியவர்களே என்றால் வாழ்க்கை என்றாலே வாழ்வது. எவ்வாறு வாழ்வது? வாழ ஆட்பட்டு நின்றூர் இல்லீரேல் வந்து மண்ணும் மனமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் என்று பெரியாழ்வார் சொன்ன மாதிரி வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள் எல்லாம் வந்து இந்த திருமண்ணையும் இந்த சந்தனத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். வெறும் கூழுக்கு ஆசைப்படுபவர்கள் எல்லாம் எங்கள் குழுவிற்கு தேவையில்லை என்ற கருத்தின்படி வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள். இந்த நோன்பு நோக்கின்றவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் என்னென்ன? ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டால் அந்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கும் வரை நாம் நமக்குள் சில உறுதிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், சங்கல்பங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். விரதம் இருப்பவர்கள் மேற்கொள்ள வேண்டிய விஷயம்.
ஒரு மார்கழி விரதமோ, புரட்டாசி விரதமோ, பௌர்ணமி விரதமோ, இப்படி பல விரதங்கள் உண்டு. அந்த நாட்களிலே நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் சிந்தித்து உறுதியாக அந்த செயல்பாட்டினை கொண்டு வர வேண்டும். அதுதான் இங்கே இரண்டாவதான பாடலிலே சொல்லக்கூடிய கிரிசைகள். பாற்கடலுள், இந்த பாற்கடலிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற உறங்கிக் கொண்டிருக்கின்ற என்றால் அது அரிதுயில், யோக நித்திரை. அந்த அரிதுயில் துயில்கின்ற அந்த பெருமானை பார்த்து அவனுடைய அடியை பாடி இப்பொழுது எங்களுடைய கிரிசைகளை சொல்கின்றோம். பையத்துயின்ற பரமன் அடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி. அதிகாலை பொழுது எழுந்திரு நாங்கள் எங்களை தயார் செய்து கொண்டு மார்கழி நீராட வரும்போது மார்கழி நீராடிவிட்டு இனி வரும் அடுத்த காரியங்கள், நெய்யை உண்ண மாட்டோம், நெய்ச்சோறு பால் சோறு இவற்றையெல்லாம் நாங்கள் உண்ண மாட்டோம். நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி. எங்கள் கண்களுக்கு மையிட்டு எழுத மாட்டோம், மலரிட்டு நாங்கள் முடிக்க மாட்டோம். இது என்ன? ஒரு பெண் என்றால் அவள் கண்களிலே மை எழுத வேண்டும், மலரிட வேண்டும், கூந்தலுக்கு மலரிட்டு அலங்கரிக்க வேண்டும். ஆனால் நாங்கள் இரண்டையுமே செய்ய மாட்டோம். மையிட்டு எழுத மாட்டோம், மலரிட்டு முடிக்க மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு விட்டோம். கண்ணனை காண்பது என்பது எங்களுடைய சங்கல்பம். அவனை காணும் வரையில் நாங்கள் எந்த அலங்காரங்களையும் செய்து கொள்ள மாட்டோம், மையிட்டு எழுத மாட்டோம், மலரிட்டு நாம் முடிய மாட்டோம். செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். செய்யாதன செய்யோம் என்றால் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நாம் முடிவு செய்திருக்கின்றோம் அவற்றையெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் செய்யக்கூடிய மாதிரி தான் சில நேரங்களில் நமக்கு அமையும். நாம் எந்த உறுதி எடுத்துக்கொண்டோமோ அதற்கு எதிராகத்தான் சில தாக்குதல் சக்திகள் நமக்கு வந்து சேரும். ஆனாலும் அந்த செய்யாத தவற்றை செய்யக்கூடாது. தீக்குறளை சென்றோதோம் என்றால் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இந்த குறளை பேசுவது என்பது, ஒருவர் பற்றி பரணி பேசுகிறார்களோ இல்லையோ புரணி பேசுவார்கள், அது நம்முடைய வழக்கமாகிவிட்டது. அது போன்ற அந்த பொய்யுரைகளை, புறம் கூறுதலை, தீக்குறள், தீக்குறள் என்றால் இது போன்ற எல்லாமே எவையெல்லாம் தீவை தீமை பயக்கின்றதோ அவையெல்லாம் இந்த மாதிரி குறளை தான். தீக்குறளை சென்று ஓதோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. ஐயம் என்றால் என்ன? பிச்சை என்றால் என்ன? ஐயம் என்றால் ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் துறவிகளுக்கும் சாதுக்களுக்கும் தங்களால் இயன்றளவு பொருளுதவி கொடுத்து, உறைவிடம் கொடுத்து, உணவு கொடுத்து ஆதரிப்பது என்பது சாதுக்களுக்கு. பிச்சை என்பது முடியாதவர்களுக்கு.
இன்றைய காலத்திலே எது ஐயம் எது பிச்சை என்பதே ஐயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எல்லாருமே சாதுக்களாகிவிட்டார்கள். யாரெல்லாம் இலக்கிய உரை நிகழ்த்துகிறார்களோ அவர்கள் எல்லாருமே ஒரு, அது வேறு கதை, அதற்குள் போக விரும்பவில்லை. இப்படி போய் கொண்டிருக்கிற நாடு, ஆக அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐயமும் பிச்சையும், பிச்சை என்றால் இயலாதவர்களுக்கு, உடலிலே குறை இருப்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பிச்சை எடுக்கலாம்.